Lokesh Kanagaraj இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்போடு உருவாகியுள்ள கூலி படம் குறித்த முக்கிய அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டது. ஜெயிலர் படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடன் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் கூலி படம் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகியிருக்கிறது. கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்பொழுது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் இப்படத்தை ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. இதை அதிகாரப்பூர்வமாகவும் படக்குழு அறிவித்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை Lokesh விறுவிறுப்பாக முடித்து வருகிறார். கூலி பட வேலைகள் இருப்பதால் Lokesh கனகராஜ் சோசியல் மீடியாவில் இருந்து பிரேக் எடுக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். கூலி படத்தின் ப்ரொமோஷனின் போது மீண்டும் சோசியல் மீடியாவில் இணைவேன் என தெரிவித்தார் Lokesh. ஒரு பக்கம் மளமளவென கூலி பட வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கும் மறுபக்கம் Lokesh சத்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்து வருகிறாராம். ஒரு பக்கம் கூலி வேலைகளை பார்க்கும் Lokesh மறுபக்கம் கைதி டூ பட வேலைகளையும் பார்த்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. கூலி படத்தின் அடுத்தடுத்த அறிவிப்புகளும் தயாராகி வருகிறதாம். அடுத்து மிரட்டலான Coolie Trailer வெளியிட இருக்கிறார்களாம். பல சாதனைகளை இந்த ட்ரெய்லர் படைக்கும் என எதிர்பார்க்கலாம். இப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே இப்படம் ஆயிரம் கோடி வசூலை எட்டும் என கூறப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு படம் வெளியாவதால் பான் இந்தியா அளவில் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற ஆவல் இப்பொழுதே அதிகரித்திருக்கிறது.